ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ Vinayagar chaturthi அன்றைக்கி காலையில் எடுத்தது. காலையில் கொஞ்சம் சீ சீக்கிரமாக எந்திரிக்கலாம்னு நினச்சேன். பட் எந்திரிக்க முடியல. காலையில் ஒரு செவன் ஓ கிளாக் மேலே தான் அந்த அன்றைக்கி எந்திரிச்சோம், லீவு அப்படிங்கிறனால. வெளியில் வந்து பார்த்தா தக்காளி வந்து இன்னுமே காய் வந்து அதிகமாக காய்ச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லா ரோஸுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக தழைஞ்சிருந்துச்சு. அந்த மழைக்கும் தண்ணி வந்து கண்டினியூஸாக ஊற்றிட்டே இருக்கறனால சூப்பராக தழைஞ்சிருக்கு. ஏன்னா இந்த ஒரு ரோஸ் செடி மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இலை வந்து ஏழே தான் வந்துட்டுருக்கு. என்ன கட் பண்ணி விட்டாலும் இந்த ஏழு தான் வருது. ஏழு இலை வந்தால் பூ பூக்காதுன்னு சொன்னாங்க. சரி ஓகே, அதை அப்புறம் கட் பண்ணி விட்டுக்கலாம்னு விட்டுட்டு காய் கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து ஒரு காய் வந்து பெருசாகிருச்சு. இன்னும் ரெண்டு காய் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு செடியில் வந்து பிஞ்சு விட்டுருக்கு. அதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இந்த கோகோ பீட்டில் எல்லாம் காய் வந்திருக்கே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இதுலலாம் காய் வருமா வச்சா வருமானு கூட எனக்கு தெரியாது. பட் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்திருக்கு. கருகாப்பில் தலைமை நல்லா சூப்பராக தழைஞ்சிருச்சு. தூதுவளை இருக்க இருக்க மேலே போயிட்டே தான் இருக்குது. இந்த சைடில் ஏதாவது கட் பண்ணி விடணுமே நினச்சி பார்த்துட்டு இருந்தோம். மணி பிளான்ட்டுமே வெளியில் வச்சுருந்தனால சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா நல்லா தழைஞ்சிருந்துச்சு. ஒரு அரை மணி நேரம் இந்த இடத்துலையே நின்று வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செடியுமே அழகாக பார்த்துட்டு இருந்தேன். அந்த அன்னைக்கு நல்லா மழை வர மாதிரி தான் இருந்துச்சு. சரி ஃபஸ்ட்டு நல்லா அம்மாவுக்கு வந்து டீ வச்சுட்டு அப்படியே எனக்கும் ஹஸ்பண்ட்க்கும் ஹாட் வாட்டரில் ஹனி மட்டும் மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுதான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அம்மாவும் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் எழுந்திரிச்சோம். லீவு நாள் அப்படிங்கிறனால ரொம்பவே சோம்பேறித்தனம் ஆயிருச்சு. என்றைக்கு பாப்பாக்கு லீவ் விடுவாங்க, எப்போ நல்லா தூங்கலான்னு தான் நாங்கள் வந்து இப்போ வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். காலையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெங்களூர் கிளைமேட்டுக்கு சுத்தமாக எந்திரிக்கவே முடியறதில்ல. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சுடுதண்ணி போட்டு ஃபஸ்ட்டு குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தான் பார்த்துட்டு இருந்தோம். ஹஸ்பண்ட் பாப்பா தம்பியை வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். அந்த அன்னைக்கு காலையில் டின்னருக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுக்கும் எனக்கும் கோதுமை ரவையில் உப்புமா வந்து போட்டிருந்தேன். ரெடி பண்ணிட்டேன். குட்டீஸ்க்கு வந்து அவங்க நூடுல்ஸ் கேட்டாங்க. சரி நூடுல்ஸ் வந்து காலையிலேயே செஞ்சு கொடுக்க வேண்டாம், அதுக்கு முட்டை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வந்து ஹஸ்பண்டுக்கு மூணு பேர்த்துக்கும் சேர்த்து சேமியா வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியிருந்தேன். இந்த வெள்ளை சேமியாலாம் சாப்பிட்டதே இல்லை, நார்மல் சேமியா. நான் வந்து இப்போ ராகி, தெனை, கம்பு, சோளம் இதெல்லாம் சாப்பிட்டு பழகிட்டு இந்த சேமியா வந்து பார்த்திங்கன்னா வாங்குறதும் இல்லை, சாப்பிட்றதுமே இல்லை. ரொம்ப வருஷமே ஆயிடுச்சுன்னு சொல்லுவேன். நான் ஸ்கூல் படிக்கிறப்ப சாப்பிட்டது, அதுக்கப்புறம் சுத்தமாக சாப்பிடவே இல்லை. காலையில் சூப்பராக பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சதுக்கப்புறம் அம்மா வந்து குட்டீஸ் ரெண்டு பேர்த்தையும் கீழே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி கீழே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. எனக்கு கொஞ்சம் கிச்சனில் வேலையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. ஏன்னா நம்மால் வந்து எதையோ வந்து என்கிட்ட வந்து மிரட்டிகிட்டே இருக்கான். அம்மா அம்மான்னு கத்திட்டே இருந்தேன். என்னடான்னு போய் கேட்டால் என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கான். இவன் ஏதோ குறும்பு பண்ணியிருப்பா போல, அம்மா திட்டிட்டாங்களாமா, அது வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டு இருந்தான். கீழே இருந்துட்டு மேலே பயங்கர சவுண்டு போட்டுட்டு இருந்தான். நம்ம ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படின்னா அடுத்து கேட்டுக்கிட்ட வந்து நின்று கத்துவான். ஏன்னா இவனோட சேட்டை வந்து பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் அதிகம்தான் ஆகுது, சுத்தமாக கம்மியாகிறதே இல்லை. எப்போ இவன் ஸ்கூலுக்கு போவான் அப்படிங்கிறது இதில் தான் நான் வந்து இருக்கேன். இவனை எப்படா ஸ்கூலுக்கு தாட்டி விடலாம், இன்னைக்கு இன்னும் எத்தனை வருஷம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்கேன்.
பாப்பா வந்து அம்மா இதுதான் பண்ண அதுதான் மம்மி திட்டுச்சு அப்படின்னாங்க. அந்த கீழே போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த கோகோ பீட் எடுத்து கீழே போட்டு பயங்கரமாக விளையாடுறக்க ஆரம்பிச்சிட்டான். அந்த இடத்தையே வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக இது பண்ணி விட்டுட்டான். அடுத்தது நமக்கு இந்த க்ளீனிங் வேலை இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே இதை அப்புறம் க்ளீன் பண்ணிக்கலாம், முதல்ல கிச்சனை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனில் சிங்கில் பாத்திரங்கள் எல்லாமே சேர்ந்துருச்சு. சரி ஓகே ஃபஸ்ட்டு அதெல்லாமே க்ளீன் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். இது க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு கிச்சன் ஃபுல்லாக தொடச்சி விட்டுட்டு அன்னன்னைக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் தனியாக, லஞ்ச் தனியாக, நைட்டு டின்னருக்குன்னு வந்து தனித்தனியாக சமைக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சரி, ஏன்னா என்ன செய்யறதுங்கிறது யோசிக்கிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் ஆச்சு. நான் ஃபஸ்ட்டு வந்து பிளான் பண்ணேன், உப்பு பருப்பு குழம்பு மட்டும் வச்சுக்கலாம், வெறும் பருப்பு தாளிச்சிட்டு ரசம் ஏதாவது ஒரு பொரியல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். நான் ஏன்னா ஃப்ரீயாக இருக்கப்போ வீட்டில் நல்லா ஃப்ரீயாக கொஞ்சம் ஹஸ்பண்ட்கெல்லாம் வந்து சாப்பிட்றக்கே இருக்காது. ஏன்னா ஆஃபீஸ் போகிறனால எல்லாமே ஊற்றி கொண்டு போயிடுவாங்க, அங்கே போய் நல்லா திருப்தியாக சாப்பிட முடியாது. சரி இன்றைக்கி வீட்டில் தானே இருக்காங்க, நல்லா திருப்தியாக சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு குழம்பு ரசம்னு சொல்லி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியிருந்தேன். பருப்பு ஒரு குக்கரில் வேக வச்சுட்டு, சாப்பாடு ஒரு குக்கரில் வச்சுட்டு, அதுக்கப்புறம் அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா பொரியலுக்குமே வந்து எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். கொஞ்சம் அந்த வேலைகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவசர அவசரமாக செஞ்சேன். ஏன்னா குட்டீஸ் மேலே வந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள தூங்க வைக்கணும், அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த மாதிரி பாதி வேலைகளையாவது முடிச்சு வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலை வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்டு இருந்தேன். இப்படி தான் என்னோடய வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். கொஞ்சம் அவசர அவசரமாக எல்லா வேலையுமே செஞ்சிடுவேன். ஏன்னா எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னா குறைஞ்சது ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரத்துக்குள்ளே சமையல் வேலை எல்லாமே முடிச்சிருவேன். கட் பண்ணி செய்கிறதா இருந்தாலும் சரி, கட் பண்ணி வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணாலும் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு குழம்பு ரசம் பொரியல்னு சொல்லி எல்லாமே வந்து ரெடி பண்ணிடுவேன். எப்போவுமே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக குக் பண்ணிடுவேன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த என்ன செய்கிறதுன்னு யோசிக்கிறதுக்கு வேணால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். அப்புறம் அப்படியே வந்து பொரியலுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே தாளித்து விட்டுட்டு இருந்தேன். ஊர்லேருந்து கொண்டு வந்த அவரைக்காய் வந்து இப்போ வரைக்குமே தடிச்சு கிட்டத்தட்ட ஒரு மூணு டைம் பக்கமாக வந்து பார்த்திங்கன்னா அவரைக்காயிலேயே பொரியல் பண்ணியிருந்தோம். ஏன்னா நிறைய கொண்டு வந்திருந்தோம், என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி ஓகே அதிலே பொரியல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி பொரியல் பண்ணிட்டேன். எனக்கு அவரைக்காய் பீர்க்கங்காயெல்லாம் ரொம்ப பிடிக்கும். எவ்வளோ நாள் வீட்டில் போட்டிருந்தாலுமே நிறைய டெய்லி கொடுத்தாலும் அதெல்லாமே நான் சாப்பிடுவேன். எனக்கு அந்தளவுக்கு பிடிக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவரைக்காய் பொரியல் அப்படியே தாளிச்சும் விட்டாச்சு. ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேர்த்தையும் தூங்க வைக்கணும். அதுதான் இருக்கிறதுலே வந்து பார்த்திங்கன்னா பெரிய வேலைன்னு சொல்லலாம். அவங்க ரெண்டு பேர்த்தையும் தூங்க வச்சுட்டேன் அப்படின்னா எனக்கு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். கரெக்டாக இதெல்லாம் நான் தாளிச்சு விடுறப்ப அம்மா வந்து பார்த்திங்கன்னா கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அவங்களையும் தூங்க வச்சுட்டு சரி ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா டீ கேட்டாங்க. நான் வந்து டீ வேண்டாம், ஊர்லேருந்து கொண்டு வந்த லெமன் வந்து நிறையா இருக்குது, லெமன் ஜூஸ் போட்டு குடிக்கலாம், எனக்கும் லெமன் ஜூஸ் குடிக்கணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்துக்குமே சேர்த்து லெமன் ஜூஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா போட்டுட்ருந்தேன். வீட்டு செடியிலேருந்து மரத்துலேருந்து கொண்டு வந்தனால நிறைய லெமன் இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெமன் அஞ்சு ரூபா பத்து ரூபா சொல்லுவாங்க. இல்லைன்னா ப ஆன்லைன் ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப பச்சை காயாக கொடுத்துருவாங்க. அதனால் சரின்னு சொல்லிட்டு ஊர்லேருந்தே கொண்டு வந்திருந்தோம். அதை அப்படியே வச்சுருந்தோம் அப்படின்னா எதுவுமே ஆகாது. சரின்னு சொல்லிட்டு சூப்பராக லெமன் ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு இருந்தோம்.
ஏன்னா இப்போ லெமன் ரைஸுமே செய்கிறதே இல்லை, என்ன சாப்பாடு செய்கிறது என்ன பண்ணுறதுன்னு எதுவுமே தெரியறதில்லைன்னு சொல்லிட்டு லெமன் ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா தம்பி பெருசாக சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அரிசி பருப்பு சாப்பிட்டுப்பாங்க. ஏன்னா அந்த லெமன் ரைஸ் சாப்பிட்றது, கேரட் ரைஸ் கூட பாப்பா சாப்பிட்டுப்பா, ஏன்னா லெமன் ரைஸ் வேண்டாம் அப்படிங்கிறா. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெமன்லாம் வந்து ஜூஸ் போட்டு குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு லெமன் மட்டும் எடுத்து அந்த அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஜூஸ் வந்து போட்டுட்டு இருந்தேன். போட்டு ஹஸ்பண்டுக்கு குடிச்சிட்டு நானும் குடிச்சிட்டு அப்படியே சமையல் வேலை வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக முடிச்சாச்சு. இவ்வளோதான் சமையல் வேலையை முடிச்சுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே எடுத்து வச்சுருந்தேன். இதில் வேறு தேங்காய் தண்ணி வேறு இருந்துச்சு, அதையும் எடுத்து வச்சுட்டு லெமன் ஜூஸ்மே கொஞ்சம் மீதம் இருந்துச்சு, அதையும் ஒரு குண்டா வந்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். அந்த அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு வந்து இந்த சாப்பாடு விறகரிசியில் வந்து சாப்பாடு பண்ணியிருந்தேன். அம்மாவுக்கு வந்து இங்கே வந்ததுலேருந்தே இந்த ரைஸ் தான். எங்களுக்கு வந்து ஒயிட் ரைஸில் வச்சுப்போம். அதுக்கப்புறம் ஒயிட் ரைஸ், வெறும் பருப்பு குழம்பு. எனக்கு இந்த குழம்பு ரொம்பவே பிடிக்கும். பாப்பாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நெய் ஊற்றி கொடுத்தோம்னா பாப்பாவும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாள். அப்புறம் தயிருமே இருந்துச்சு. அவரைக்காய் பொரியல் நல்லா தேங்காயெல்லாம் நிறையா போட்டு செஞ்சுருந்தேன். ஃபஸ்ட் டைம் தேங்காய் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு தேங்காயெல்லாம் பொரியலுக்கு போட்டேன், இப்போ தான் திரும்பி வந்து போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் ரசம் சூப்பராக வந்து சமையல் வேலை முடிச்சாச்சு. அப்படியே மதியம் லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் வந்து கையோடவே க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஓரளவுக்கு சிங்கில் இருக்கிற பாத்திரங்கள் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா வேலை முடிச்சு வச்சுருந்தேன். நெய் கொஞ்சம் வேவிக்க வேண்டியது இருந்துச்சு, சரின்னு சொல்லிட்டு அதுவுமே வந்து ரெடி பண்ணிட்டேன். ஈவினிங் கொழுக்கட்டை எல்லாம் செய்யறதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா தனியாக ரெடி பண்ணி வச்சாச்சு. இவ்வளோ தான் இருந்துச்சு பட்டர். ஓகே இதை மட்டும் வச்சு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோம்மேட் பட்டர் அப்படிங்கிறனால இவ்வளோ தான் இருந்துச்சு. சரி ஓகே இதை மட்டும் நெய்யாக உருக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி உருக்கிட்டேன். திடீர்னு பார்த்திங்கன்னா பயங்கர சத்தம், என்னடான்னு போய் பார்த்தா பயங்கரமாக மழை தட்டு தட்டுன்னு தட்டிருச்சு. ஃபஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக தான் வந்துச்சு. இப்போ இந்த டைமில் பார்த்துறப்ப உங்களுக்கு வீடியோவில் மழை பெய்யறதே தெரியாது, அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அடுத்த இதில் பாருங்கள் அப்படியே போட்டு தட்டு தட்டு தட்டுன்னு மழை வந்து பயங்கரமாக தட்டிருச்சு. இந்த அளவுக்கு மழை வந்து பெங்களூரில் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் பெய்யுது. நீங்கள் கிட்டத்தட்ட ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறம் மழையே பெய்யல. இப்போ திரும்பி பழையபடி பார்த்திங்கன்னா மழை பயங்கரமாக பெய்யறக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் ரொம்ப குளிர், இடி மின்னலுங்கிற மாதிரி இருந்துச்சு அந்த அன்னைக்கே. ஏன்னா மழை மத்தியானம் பிடிச்ச மழை ஈவினிங் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பேஞ்சிட்டே தான் இருந்துச்சு. இந்த மழைக்கு நல்லா சூடாக ஸ்ட்ராங்காக காஃபி குடிக்கணும் போல இருக்குதுன்னு சொல்லி ஹஸ்பண்ட் கிட்டே கேட்டேன். ஹஸ்பண்ட் வந்து எனக்கு காஃபி போட்டுட்டு அவங்களுக்கு வந்து இஞ்சி டீ வேணும்னு சொல்லிட்டு ஏதோ வச்சுட்டு இருந்தாங்க. நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு காஃபி மட்டும் ஸ்ட்ராங்காக போட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கும் பால் வந்து சைடில் பற்ற வச்சிட்டாங்க. இஞ்சி ஏலக்காய் என்னென்னமோ போட்டுலாம் டீ வச்சுருந்தாங்க. நமக்கு இதெல்லாம் செட் ஆகாது, எனக்கு காஃபியே போதும்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா காஃபி குடிச்சிட்டு இருந்தேன். தம்பிக்கு இப்போ வரைக்குமே இந்த மாதிரி ஃப்ராக் எல்லாம் போட்டு விட்டதே இல்லை. எனக்கு ரொம்ப நாள் ஆசை, ஹஸ்பண்டுக்கும் அந்த ஆசை இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு பாப்பாவோட ஒரு ஃப்ராக் எடுத்து தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா போட்டு விட்ருந்தோம். ஏன்னா அவர் வந்து அப்பவும் பேண்ட்டு வேணும்னு சொல்லி உள்ள ஒரு பேண்ட்டு போட்டுக்கிட்டாரு. போட்டுட்டு என்னென்ன பண்ணுறான்னு பாருங்களேன். ஏன்னா அழகாக இருந்தான் பார்க்குறப்ப.
பாப்பாவையும் அக்கா பொண்ணெல்லாம் பார்க்குற மாதிரியே இருந்துச்சு. அந்தளவுக்கு சூப்பராக இருந்தான். அப்படியே கொழுக்கட்டைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கார கொழுக்கட்டை ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு ஒரு ஸ்பூன், உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா பொன்னிறமாக வர வர வரைக்கும் செவக்க வச்சுருங்க. இது நல்லா செவந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக க கருகாப்பில் தழை, கொத்தமல்லி தழை, அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய் காரத்துக்காக ஆட் பண்ணியிருக்கேன். இதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது நல்லா வரதுக்கப்புறமா இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் வந்து ஆட் பண்ண போகிறோம். துருவன தேங்காய் அதையுமே சைடில் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது பச்சை மிளகாயெல்லாம் லைட்டாக பச்சை வாசமெல்லாம் நல்லா போனதுக்கப்புறமா நம்ம துருவி எடுத்து வச்சுருக்க தேங்காயை வந்து இது கூட வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் வந்து இதில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, இது நல்லா வணங்கிருச்சு. வணங்கினதுக்கப்புறம் ஆட் பண்ணணும். ஏன்னா பச்சை வாசம் இருந்துச்சு அப்படின்னா நல்லா இருக்காது. இது நல்லா வணங்கினதுக்கப்புறமா தேங்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வணங்கினா தான் அதோட டேஸ்ட் வந்து நம்ம கரெக்டாக கிடைக்கும். அதனால் பச்சை மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வணக்கி விட்டுருங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டு மூணு இது வந்து ட்ரை பண்ணேன். ஒன்று வந்து கார கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பால் கொழுக்கட்டை, பூர்ணம் ரெடி பண்ணேன். பூர்ணம் தான் வந்து எனக்கு கொஞ்சம் சொதப்பிருச்சு. மற்றபடி ரெண்டு விஷயமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக எனக்கு வந்துருந்துச்சு. இந்த அளவுக்கு வரும் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கல. ஏன்னா அந்தளவுக்கு சூப்பராக வந்துருந்துச்சு. இந்த மாதிரி அப்பப்போ நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. பூர்ணம் கொழுக்கட்டை தான் வந்து எனக்கு ரொம்பவே சொதப்பி விட்டுருச்சு. ஆனால் கரெக்டாக தான் இருந்துச்சு. அந்த மாவு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லூஸாக இருந்துச்சு. நல்லா அமுத்தி பிழையாமல் விட்டுட்டேன். அதனால் அது மட்டும் கொஞ்சம் இதாக இருந்துச்சு. மற்றபடி பால் கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டையெல்லாம் உண்மையுமே டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இப்போ இதில் வந்து தேங்காய் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. தேங்காயோட கலர் மாறக்கூடாது. ஏன்னா தேங்காய், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தலையோட ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இதோட மனம் வந்து அவ்வளோ சூப்பராக வரும். அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இது நல்லா வறுந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ சூப்பராக வன வ நல்லா தேங்காய் வந்து வறுபட்டுருச்சு. இதோட ஸ்மெல்லுமே சூப்பராக வருது. இப்போ நீங்கள் வந்து எவ்வளோ கொழுக்கட்டை எடுக்கிறீங்களோ அந்தளவுக்கு அதுக்கு டபுள் மடங்கில் தண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு அரை கப் தான் கொ கொழுக்கட்டை மாவு எடுக்கிறேன். அதுக்காக ஒரு கப் அளவுக்கு தண்ணி வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஒரு டம்ளர் தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொழுக்கட்டை மாவு இல்லை பச்சரிசி மாவு போட்டுக்கலாம். இப்போ இந்த தண்ணி கூடயே வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக உப்புமே ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு உப்பு வேணுமோ அந்தளவுக்கு உப்பு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை வந்து நம்ம சாமிக்கு படையல் பண்ணுறோம் அப்படிங்கிறனால நான் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே டேஸ்ட் பண்ணல. டேஸ்ட் பண்ண பார்க்காம தான் வந்து ஃபுல்லாகவே சமைச்சிருக்கேன்.
தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அரை கப்பில் வந்து கொழுக்கட்டை மாவு வந்து இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது வந்து கடாயில் வந்து ஒட்டாமல் வரணும், அந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி புருடு சேரும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா அமுத்தி அமுத்தி விட்டு நல்லா இது பண்ணி விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டிங்க அப்படின்னா தான் மாவு வந்து நல்லா வெந்து வரும். இந்த மாதிரி நல்லா அமுத்தி விட்டு கலந்து விடுங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து மாவு வந்து தண்ணியில் வந்து வெந்துடும். தண்ணி எல்லாமே சுண்டி போயிடும். இன்னுமே நல்லா சுண்டுறக்காக நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி நீங்கள் எடுக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா கடாயில் வந்து ஒட்டக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும். பாருங்க, இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா சூடாகவே இருக்கிறப்பே கலந்து விட்டுருங்க. இன்னுமே வந்து அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக வெந்து வரும். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம கலக்கிறப்ப வ கடாயில் வந்து ஒட்டவே இல்லை. இப்போ இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் வந்து கை வச்சு தொட்டு பாருங்கள், உங்கள் கையில் ஒட்டாமல் இருக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டான பதத்தில் இருக்குன்னு அர்த்தம். பாருங்கள், ஒட்டவே இல்லை. இந்த அளவுக்கு இருக்கிறப்ப நீங்கள் வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறட்டும். இது ஆறுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கப்பில் வந்து மாற்றி வச்சுக்கோங்க. இதுலேயே இருந்துச்சு அப்படின்னா ஆறாது. இந்த மாதிரி ஃபுல்லாத்தையும் எடுத்து இன்னொரு கப்பில் வந்து மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ வந்து லைட்டாக ஒட்டுற மாதிரி இருக்கும். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து அப்போ ஒட்டுச்சு அப்படின்னா கையில் வந்து லைட்டாக எண்ணெயோ நெய்யோ தடவிட்டு இந்த மாதிரி இது பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து இட்லி போ பாத்திரத்தில் வச்சு நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும், ரொம்ப நேரம் வேகணுங்கிறது கிடையாது. இந்த மாதிரி இருக்கிற எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிடிச்சி வச்சுருங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக எடுத்து வச்சாச்சு. இப்போ இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இந்த கேப்பில் வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா சுண்டலுமே வேக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுண்டல் தான் வந்து வேக வச்சுட்டு இருந்தேன். அப்படியே சைடில் பால் காய் வச்சுட்டு மற்ற வேலைகள் எல்லாமே பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே பார்த்துட்டு இருந்தேன். இன்னொரு இது இருபது ஒரு அஞ்சு நிமிஷம் இது வேகிற வரைக்கும் நம்ம வந்து அந்த டைம்லேயும் வந்து மிச்சம் ரெண்டு அடுப்பில் வந்து எல்லாத்தையுமே வச்சிடலாம்னு சொல்லிட்டு சுண்டல் ஒரு அடுப்பில் வச்சுட்டு இன்னொரு அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா பால் காய் வச்சுருந்தேன். அந்த அன்னைக்கு வேலை வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருந்துச்சு. கிச்சனுக்குள்ளேயே காலையிலேருந்து இருந்த மாதிரியே இருந்துச்சு. அது ரொம்பவே கஷ்டமாகவும் இருந்துச்சு, என்னடா அது காலையிலேருந்து கிச்சனுக்குள்ளேயே இருக்கிறோமா அப்படின்னு. சுத்தமாக ரெஸ்ட்டே இல்லை. வேலை வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூஸாக பார்த்துட்டே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு சைடில் அப்படியே கையோட வந்து எல்லாமே க்ளீனும் பண்ணிகிட்டு இருந்தேன்.
இந்த ஒரு சைடு வெந்துட்டுருக்கு. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து யாருமே பண்ணாத ஒரு வேலை எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இதுதான். இதில் இருக்கிற பாத்திரங்களில் யாருமே எடுத்து உள்ளே வைக்க மாட்டாங்க. கேட்டால் நீ எது எது எங்கெங்கே வைப்ப அப்படின்னு எனக்கு தெரியாது, நீயே வச்சுக்கோ அப்படின்னு ஒரே வாரத்தில் சிம்பிளாக முடிச்சிருவாங்க. இந்த வேலையை மட்டும் வந்து பார்த்திங்கன்னா யாருமே செய்ய மாட்டாங்க. எத்தனை பாத்திரங்கள் சேர்ந்தாலும் நான் மட்டும்தான் பண்ணுற மாதிரி இருக்குது. சரி ஓகே நானே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தினக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாள் பாத்திரங்கள் ஃபுல்லாக இதில் இருக்கும்னு நினைக்கிறேன். யாருமே க்ளீன் பண்ணல. சரி நம்மளே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நானே வந்து எல்லாத்தையும் எடுத்து சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தேன். அம்மா வந்து எடுத்து வெளியில் வச்சு கமுத்திடுவாங்க. ஏன்னா நீ தான் வந்து உள்ளே எடுத்து வச்சுக்கணும், நான் உள்ளே எடுத்து வைக்க மாட்டேன் அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்து உள்ளே வச்சுட்டு உள்ளே இருக்கிறத எடுத்து வெளியில் வச்சுருந்தேன். இந்த பூர்ணமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபுல்லாக எடு ரெசிபி வந்து சூப்பராக எடுத்திருந்தேன். பட் இது என்ன ஆச்சுன்னு எனக்கு கொஞ்சம் சொதப்பி விட்டுருச்சு. அந்த மாவு வந்து கொஞ்சம் வந்து லூஸாக இருந்தனால ஃபுல்லாக வெந்தது வந்து இந்த மாதிரி பிரிஞ்சு வந்துருச்சு. சரி ஓகே இது நமக்கு செட் ஆகாது, இதை எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து வேணால் பால் கொழுக்கட்டை ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். நான் அதுக்குமே வந்து ஃபஸ்ட்டே பிளான் பண்ணியிருந்தனால டக்குன்னு பால் கொழுக்கட்டை வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா இந்த கார கொழுக்கட்டை அவ்வளோ சூப்பராக வெந்திருந்துச்சு. டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா நாளில் செஞ்சு கொடுத்தா கூட குட்டி சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா என் பையனுக்கு வந்து பால் கொழுக்கட்டை தான் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை அவன் தான் நல்லா சாப்பிட்டான். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா சுண்டல் வேணும்னு சொல்லி அவள் சுண்டலுக்கு போயிட்டா. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இதை தான் செஞ்சோம். நான் எல்லாமே குவான்டிட்டி வைஸ் ரொம்பவே கம்மியாக தான் செஞ்சுருந்தேன் அப்படிங்கிறனால கொஞ்சம் சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது பால் கொழுக்கட்டைக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதே மாதிரி தான் எந்த அளவுக்கு கொழுக்கட்டை மாவு எடுக்கிறீங்களோ அதுலேருந்து டபுள் மடங்கு அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அரை கப் தான் வந்து கொழுக்கட்டை மாவு எடுத்திருக்கேன். அதனால் ஒரு கப் அளவுக்கு தண்ணியும், தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா நெய்யும் உப்பு போட்டு நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம எடுத்துருக்கிற அந்த கொழுக்கட்டை மாவை வந்து உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி கடாயில் ஒட்டாத மாதிரி கலந்து விட்டுருங்க. இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து சப்பாத்தி மாவு எந்த அளவுக்கு பிசைவோமோ அந்த அளவுக்கு நல்லா பிசையணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா கையில் சுத்தமாக ஒட்டாது. நம்ம கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் மாவு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்லா அழுத்தி விட்டு பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை மாவு வந்து இந்த பால் கொழுக்கட்டைக்கு நம்ம செஞ்சு வேக வைக்கிறப்போ உடையாமல் இருக்கும். இதில் மெயினாக ஒரு விஷயம் என்னென்னா, இதில் இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து ஒன்றும் சின்னதாக பால் மாதிரியோ இல்லை வந்து உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் இது பண்ணிக்கோங்க. இது ஒரு சைடு உருண்டை பிடிச்சி வச்சுட்டு இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால் எடுத்துக்கலாம். பால் கொழுக்கட்டை ஃபுல் அண்ட் ஃபுல் தேங்காய் பாலாக தான் பண்ணுறோம் அப்படிங்கிறனால தேங்காய் ஒரு அரை மூடி இல்லை ஒரு மூடி தேங்காயை இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு டு நீங்கள் எந்த அளவுக்கு மாவு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால் வந்து தேவைப்படும். நான் வந்து ஒரு ரெண்டு டைம் அரைச்சி எடுத்திருக்கேன். நீங்கள் மூணு டைம் நாலு டைம் கூட அரைச்சி அந்த தேங்காய் பால் வந்து எடுத்துக்கலாம். இப்போது அதை எடுத்து வச்சதுக்கப்புறம் இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா கடாயில் தண்ணியை ஊற்றி நெய் போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி இதை வந்து ஃபேனில் வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து ஃபேனுக்கு அடியில் வச்சுருங்க. அப்போ தான் வந்து இந்த ஒரு பால்லாம் வந்து விரிசல் விரிசல் விடாமல் வரும்.
இப்போ நம்ம காய வச்சுருக்கோம் பார்த்திங்களா தண்ணி, அந்த தண்ணிக்குள்ளே இதெல்லாம் போட்டு ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சுருக்கோங்க. இது மீடியம் ஃப்ளேமில் இல்லை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். இந்த மாதிரி கலக்கி விடுங்க. க கடாயத்தான் குலுக்கணுமோ தவிர நம்ம கரண்டி வச்சு கலக்கக்கூடாது. சைடில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இனிப்புக்காக வந்து வெல்லம் வந்து உடச்சி வெல்லம் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிடலாம். வெல்லம் வந்து கரைஞ்சா போதும், பாகுபதம் வரணுங்கிறது கிடையாது. இப்போ பாருங்கள், இது கொழுக்கட்டை வந்து நல்லா வெந்துருச்சு. ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சாதான் நல்லா வெந்துருச்சுன்னு தெரியும். ஏன்னா அதுக்கு முன்னாடியே நீங்கள் இது பண்ணிட்டீங்க அப்படின்னா கரெக்டாக வேகாது. இப்போ இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட்டி வெல்லம் வே கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் ஒரு வடிகட்டி வச்சு வடித்து ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாகவே ஊற்றி விட்டுருங்க. இது கூட இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் பாலுமே எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா ஃபில்ட்ரு பண்ணி, அதையுமே வந்து நம்ம இது கூட வந்து ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி தேங்காய் பாலை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருங்க. அது நல்லா கொதித்து சுண்டி வரணும். அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட் வந்து சூப்பராக உள்ளே இறங்கும். இப்போ கரண்டி வச்சு நல்லா ரொம்ப இது பண்ணி கலக்காதீங்க, மேலாப்பில் அப்படியே கலந்து விடுங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், இதில் எதுலேயுமே விரிசலே விழுகலை. நம்ம ஃபேன் கடியில் வச்சோம் அப்படின்னா அது கரெக்டாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக வந்து நல்லா கொதிச்சு வந்து கெட்டியாயிருச்சு. சூப்பராக பால் கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை நம்ம வந்து விநாயகருக்கு வச்சு ப படைச்சிடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே எடுத்து வச்சாச்சு. சைடில் வந்து சுண்டலுமே வந்து பார்த்திங்கன்னா தாளிச்சிருந்தேன். அது ஃபுல்லாக என்னால் கவர் பண்ண முடியல. இதில் குட்டீஸையும் பார்த்துட்டு இதையும் பார்த்துட்டு இருக்கிறனால என்னால் ஃபுல்லாக எதுவுமே கவர் பண்ண முடியல. அப்பப்போ எடுத்தது தான். சூப்பராக வந்து பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. கார கொழுக்கட்டையும் ரெடி பண்ணிட்டேன். அடுத்தது சாமி ரூம் கொஞ்சம் இது இது பூவெல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா செவந்தி பூ மாலை வந்து ஹஸ்பண்ட் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதையுமே வந்து சாமிக்கு எல்லாமே வச்சு விட்டுட்டு இருந்தேன். விநாயகர் வச்சு இது பண்ணுனா எங்கே கொண்டு போய் கரைக்கணும்னு தெரியாது. எனக்கு வந்து விநாயகர் வச்சு சாமி கும்பிடணும்னு ரொம்ப நாள் ஆசை. என்னோடய சின்ன வயசில் ஸ்கூல் டேஸ், ஹாஸ்டல் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் வச்சு சாமி கும்பிடுவாங்க. பட் அதுக்கப்புறம் நான் எங்கேயுமே கும்பிட்டது கிடையாது. எனக்கு ரொம்ப ஆசை. ஏன்னா இப்போ பெங்களூரில் வந்து எங்கே எப்படி கரைப்பாங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இப்போ ரீசெண்ட் டேஸில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு ஒரு மூணு நாள் கழிச்சு தான் நான் பார்த்தேன். ஒரு லாரியில் வந்து தண்ணி விட்டு அதில் அப்படியே வந்து எல்லோரும் கொண்டு வந்து உள்ளே போ இது கரைச்சி விட்டுருந்தாங்க. அது வந்து நான் இப்போ தான் பார்த்தேன். இது வரைக்கும் எனக்கு அது தெரியாது. சரி ஓகே, இதை பார்த்துட்டோம்ல, நெக்ஸ்ட் இயர் நம்மளும் விநாயகர் வாங்கி வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருக்கேன். பார்ப்போம் என்ன நடக்குது அப்படிங்கிறது. சூப்பராக படையிலெல்லாம் போட்டு திருப்தியாக வந்து பார்த்திங்கன்னா மனநிறைவோட சாமியும் கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் அவ்வளோ ஒரு மனசுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நிம்மதியாக இருந்துச்சு. சாமி கும்பிட்றோன்னு தெரிஞ்சால் போதும், தம்பி வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக சாமி கும்பிட ஆரம்பிச்சிருவார். எங்கள் வீட்டு குட்டிச்சுட்டி எப்படி சாமி கும்பிட்றான்னு பாருங்கள். விட்டால் சாமியவே மிரட்டுவார், அந்தளவுக்கு பெரிய அளவு.
இலை போட்டு சாமி கும் படைச்சதுமே எங்கள் வீட்டு ரெண்டு வாண்டுகளுக்கும் இலை வேணும்னு சொல்லி கேட்கறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் இலை வச்சு கொழுக்கட்டை, சுண்டல், பால் கொழுக்கட்டைன்னு சொல்லி எல்லாமே வச்சுட்டு, ஏன்னா என் புள்ள சாப்பாடு தான் எனக்கு இதில் வேணும் அப்படின்னு உட்காந்துட்டா. ஏன்னா எங்கால் வந்து கொழுக்கட்டை மட்டும் நல்லா சாப்பிட்டு இருந்தாரு, பால் கொழுக்கட்டை. மேடம்க்கு வந்து சுண்டல் தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லி அவங்க சுண்டல் சாப்பிட்டு இருந்தாங்க. அப்படியே அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட வச்சுட்டு அம்மா கிட்ட விட்டுட்டு நானும் ஹஸ்பண்டும் ரவுண்ட் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். நம்மளோட தெருமுக்கிலே வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் வச்சுருப்பாங்க. ஒரு தமிழ்காரங்க இருக்காங்க, அவங்க வைப்பாங்க. சரி இந்த வருஷம் வச்சுருக்காங்களான்னு போய் பார்த்தோம், வச்சுருந்தாங்க. சரி கடைக்கு போயிட்டு திரும்பி வரப்போ விநாயகர் பார்த்து சாமி கும்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு ரவுண்ட் போயிட்டு ரிட்டன் வந்து வீட்டுக்கு வரையில இந்த விநாயகரை பார்த்துட்டு வந்தோம். கரெக்டாக அந்த அண்ணாவும் வந்திருந்தாங்க. அவங்க கிட்டேயும் பேசிட்டு விநாயகர் பார்த்து நல்லா திருப்தியாக சாமியும் கும்பிட்டோம். அங்கே நிறைய பசங்க இருந்தாங்க. சரியா நம்ம போகணுங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் அந்த அண்ணா இருந்தனால நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா திருப்தியாக சாமி கும்பிட்டோம். ரொம்பவே அழகாக இருந்துச்சு. நான் அந்த அன்னைக்கே வந்து பார்த்திங்கன்னா எடுத்துட்டாங்க. ஆனால் சரின்னு சொல்லிட்டு சாமி மட்டும் பார்த்து கும்பிட்டு அவங்க வந்து எங்களுக்கு பிரசாதமெல்லாம் கொடுக்க சொன்னாங்க. அவங்களும் கொடுத்தாங்க. சுண்டலும் புளி சாப்பாடு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. உப்பு காரமெல்லாம் பார்க்காம செஞ்சுருந்தாங்க. காரம் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. வீட்டுக்கு வந்து எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டோம். எங்கள் வீட்டு மேடம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பட்டையெல்லாம் போட்டு எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். இந்த அன்னைக்கு விலாக் வந்து இவ்வளோ தான் முடிஞ்சிச்சு. எங்களோட டே வந்து காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் இப்படி தான் இருந்துச்சு. நம்ம வீடியோ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்கள் அம்மா என்னையா எடுக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. பாப்பா அம்மா என்ன எடுங்க அப்படின்னு சொன்னால் தம்பி இதில் அம்மா நானும் அப்படின்னு சொல்லிட்டு மடியில் வந்து உட்காந்துட்டு இருந்தான். ஏன்னா இவர் வந்து ஃபோட்டோக்கு பயங்கரமாக போஸ்ட் கொடுக்குறாரு சின்னாள். அப்புறம் பாப்பா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு நாலு பேர் என்கிட்ட வந்துட்டாங்க. நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep supporting.